தினமும் காலையில தக்காளி ஜூஸ் குடித்து வந்தா உங்க உடலுக்கு ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும் என சொல்லப்படுது. இதுல ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் இருப்பதால இது நம்ம செரிமானத்திற்கு அதிக அளவில் உதவி புரிவதாக இருக்கும். உங்க உடலுக்கு தேவையான வைட்டமின்களையும் மினரல்களையும் கொடுப்பதோடு உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கங்களையும் குறைக்க உதவுது. தினமும் காலையில தக்காளி ஜூஸ் பருகி வந்தா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமா அதிகரிக்கும். காலையில தக்காளி ஜூஸ் குடித்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து செரிமான அமைப்பை சீராக்கும். தக்காளி ஜூஸை குடிப்பதால ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடலுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாம காலையில தக்காளி ஜூஸை குடித்து வரும் பொழுது அந்த நாள் முழுவதும் நம்ம புத்துணர்ச்சியா வைத்திருக்கும் அளவிற்கு இதுல ஏராளமான சத்துக்கள் அடங்கி இருக்கு. வைட்டமின்கள், மினரல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் போன்றவை தக்காளி ஜூஸ்ல அதிகமாக காணப்படுது. மேலும் இதுல லைகோபின், பொட்டாசியம், ஃபோலேட், வைட்டமின் சியும் அதிக அளவுல காணப்படுது. இதை காலையில குடிப்பதால நம்ம உடலுக்கு பல்வேறு வகைகள்ல நன்மைகளை கொடுக்குது. காலையில தக்காளி ஜூஸை குடிப்பதால உங்க உடலுக்கு தேவையான பொட்டாசியம் கிடைக்குது. இதன் காரணமா உங்க உடல்ல இரத்த அழுத்தம் சீராக்க உதவுது. தக்காளியில ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக காணப்படுது. இது உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கவும் நோய்களை வராம தடுக்கவும் உதவுது. மேலும் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தி செல்கள் பாதிப்படையாம பாதுகாக்குது. காலையில தக்காளி ஜூஸ் குடிப்பதால உங்க உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் கிடைப்பதோடு மட்டுமல்லாம செரிமான அமைப்பிற்கும் உதவியா இருக்கு. இதுல நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் அதிக அளவில் இருப்பதால உங்க செரிமான அமைப்பு ஒழுங்கா செயல்பட இந்த ஜூஸ் உதவி செய்யுது. காலையில தக்காளி ஜூஸ் குடித்தா மலச்சிக்கல் பிரச்சனையும் குறையும். செரிமான அமைப்பிற்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் கே ஆகியவை தக்காளியில் அதிகமாக காணப்படுது. தக்காளி ஜூஸ்ல லைகோபின் இருப்பதால உங்க ரத்தத்தில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய மோசமான கொலஸ்ட்ரால் அளவை இது குறைக்குது. இதுல வைட்டமின் சி அதிகமாக இருப்பதால இதய நோயிலிருந்து உங்களை பாதுகாக்கும். தக்காளி ஜூஸ் ஒரு சிறந்த நச்சு நீக்கியா செயல்படுது. இதுல அதிக அளவு நீர்ச்சத்து இருப்பதால உங்க உடல்ல உள்ள நச்சுக்களை இது எளிதா நீக்குது. தக்காளியில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை செரிமானத்திற்கு உதவி செய்யுது. அதனால உங்களுக்கு ஏதாவது செரிமான பிரச்சனைகள் இருந்தா நீங்க தினமும் காலையில தக்காளி ஜூஸ் பருகுவது நல்ல பலனை கொடுக்கும். தக்காளி ஜூஸ்ல கலோரிகள் குறைவா காணப்படுது. இதுல அதிக அளவு ஊட்டச்சத்து இருப்பதால உங்களை இது நாள் முழுவதும் புத்துணர்ச்சியோடு வைத்திருக்க உதவும். இதனால இடைநேரங்கள்ல வேறு எந்த உணவையும் நீங்க எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. மேலும் இதுல நார்ச்சத்து அதிகமா இருந்தாலும் இது எளிதா செரிமானமாகிவிடும். தக்காளி ஜூஸ் இயற்கையானதா இருந்தாலும் இது அளவாக மட்டுமே குடிக்க வேண்டும். இதுல அமிலத்தன்மையும் இருப்பதால ஒரு சிலருக்கு இதுல குமட்டலும் தசைப்பிடிப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலும் நெஞ்செரிச்சலும் வாயு தொல்லையும் ஏற்படும்.